ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ ஜூன் மாதம் விருச்சக ராசிக்கு படிப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். வேலை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக தான் இருக்கும். பட் உங்கள் முயற்சியை பொறுத்து, நீங்கள் எடுக்கிற எஃபர்ட்டை பொறுத்து நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருந்த பணிச்சுமை ஓரளவுக்கு குறையும். ஓரளவுக்கு உங்களுக்கு அங்கே ஃப்ரீ இருக்கும். உயர் அதிகாரி, சக பணியாளர்களோடு இருந்து வந்த வாக்குவாதம், கருத்து வேறுபாடு, முன்பின் முரணான செயல்கள் எல்லாமே ஓரளவுக்கு குறையும். வாழ்க்கை துணை விஷயத்தில் நிச்சயமாக சின்ன சின்ன வாக்குவாதம், கருத்து வேறுபாடு, கொஞ்சம் மன மனவேதனை இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி காதலிச்சிட்டு இருக்கவங்க காதல் தோல்வி எதிர்கொள்வாங்க, அல்லது காதல் பிரிவினை இருக்கும். இல்லை புதுசாக காதல் வயப்படுறதுக்கான வாய்ப்புகளும் இங்கே இருக்குது. ஆனால் அது அவ்வளோ பர்ஃபெக்டாக உங்களுக்கு இருக்காது. அதனால் மனக்கவலையே கொடுக்கும். அதே மாதிரி பணம் சார்ந்த விஷயங்கள், பணம் கொடுக்கல் வாங்கல், குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதம், கொஞ்சம் முறைச்சிக்கிட்டு போகிற மாதிரி இருக்கிறது, பெரிய அளவுக்கு குடும்பத்தோட சப்போர்ட் இல்லை அப்படின்ற மாதிரி கொஞ்சம் மன வேதனையோடும் விரக்தியோடும் சொல்லுவாங்க. தொழில் வியாபாரம் சார்ந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஹார்ட் ஒர்க் பண்ணாலுமே கூட பெரிய அளவுக்கு வளர்ச்சி இல்லைன்ற ஒரு வேதனை இருக்கும் தான். நீங்கள் எந்த அளவுக்கு சில விஷயங்களில் எஃபர்ட் போடுறீங்களோ அதுக்கான பலன் குறைவாக தான் இருக்கும். லாப மேன்மையை பொறுத்த அளவுக்கு ஒரு அளவு நல்லாயிருக்கும். எப்படின்னா உங்களுடைய உழைப்பு அதுக்கானது, நான் கஷ்டப்பட்டேன் அதுக்கானது கிடச்சிருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு நிறைவு. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு வீண் விரய செலவுகள் இருக்கும், ஆடம்பர செலவுகள் இருக்கும். பெரிய மனுஷ தோரணை அப்படின்ற விஷயத்துக்கான செலவெல்லாம் குறைச்சிக்கிறது நல்லது. நாலு பேருக்கு மத்தியில் நான் செல்வாக்காக இருக்கணும், கௌரவமாக இருக்கணும், அங்கே போயிட்டு நான் கம்மியாக பண்ணிட்டேன் என்னை மதிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் செலவுகளை இழுத்து விட்டுக்கிறது. ஏன்னா கையில் வரவும் செலவும் சரியாக இருக்கும். நீங்கள் ஒரு ரூபா சம்பாதிச்சிங்கன்னா ரெண்டு ரூபா செலவு பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா விரயஸ்தானத்தை குரு பார்க்கும்போது கட்டாயமாக சுப விரயங்கள் உண்டு. வீட்டில் சுபகாரியங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறது, அல்லது வாழ்க்கை துணையோட தேவைகளை பூர்த்தி பண்ணுறது, அவங்களுடைய ஆசைகளை பூர்த்தி பண்ணுறது, தொழிலுக்காக இன்வெஸ்ட்மெண்ட், இந்த மாதிரி புது புது முயற்சிகளுக்காகவும் செலவுகள் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்தளவு வண்டி வாகனம், வீடு வாசல், இது இதுக்கான செலவுகளும் இருக்கும். வாகனத்தை புதுப்பிக்கிறது, அல்லது வாகனம் பழுது நிற்கிறது, வீட்டை புதுப்பிக்கிறது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, தாய் ஹெல்த் இஷ்யூ கட்டாயமாக இருக்கும். ஒரு விதத்தில் சகோதரனால், அதாவது இளைய சகோதரனால் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதுவரையிலும் அவங்களால பிரச்சனை, நண்பரால் பிரச்சனை, இனி ஓரளவுக்கு அதனால் உங்களுக்கு வளர்ச்சியும் இருக்கும். சரிங்களா? விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு கூடுதல் கவனம்னா தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.